நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 ராஜாதி ராஜனும் தேவாதி தேவனும் சர்வ வல்லவருமாய் இருக்கின்ற அவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
அப்பா துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. நிறைவானவர் நீர் வருகிற போது அரைகுறையானது அத்தனையும் ஓட்டம் எடுக்குமே. அபிஷேக நாதரே ஆளுகை செய்கிற வாருமையா, ஆட்கொள்ள வாருமையா.
தூயவர், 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 தூயவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமது வல்லமையின் அக்கினி ஊற்றப்படட்டும் சுவாமி.
என்னுடைய மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே, சர்வ வல்லவரே, அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
அக்கினி இறங்கட்டும் ராஜா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் பேச வேண்டிய நன்மை கற்றுக் கொடுக்கிறவரே, நினைப்பூட்டுகிறவரே, வரப்போகிறவற்றை அறிவிக்கிறவரே, அப்பா உமது வல்லமையின் அக்கினி ஊடுருவட்டும் ஐயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
துதிகன மகிமை எல்லாம் உமக்கே ராஜா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
எங்களை அன்போடு நேசிக்கின்ற நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காகவும் இந்த வேளைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அசைவாடும் ஆவியானவரே, நிறைவாய் இருப்பவரே, இதோ எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். இறை வார்த்தைக்காக உம் பாதத்தில் நிற்கின்ற எங்கள் எல்லோரையும் ஆசிர்வதியும், உம்முடைய வல்லமையினால் நிரப்பும், உம்முடைய ஆவியினால் எங்களை நிரப்பும் அப்பா. இறை வார்த்தையை துரிதமாய் அறிவிக்க என்னை வல்லமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக ஒரு நாளும் மறவாதே என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் திருப்பாடல்கள் 103வது அதிகாரம் 2 முதல் 4 முடிய உள்ள வசனங்களை.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார்.
உன் நோய்களை எல்லாம் குணமாக்கின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் உங்களுக்கு செய்திருக்கின்ற, செய்து கொண்டிருக்கின்ற, செய்ய போகின்ற எல்லாவித நன்மைகளையும் ஒரு நாளும் மறவாதீர்கள். நம் ஆண்டவராகிய கடவுள் உங்களுடைய பெற்றோர்கள் வழியாகவும் உடன் பிறப்புகள் வழியாகவும் நண்பர்கள் வழியாகவும் உங்களுக்கு ஏராளமான நன்மைகளை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிறார். ஆசிரியர்கள் வழியாக உங்களுடைய அறிவு கண்களை திறக்கிறார். இறை ஊழியர்கள், இறைவாக்கினர்கள் வழியாக உங்களுடைய ஞான கண்களை திறக்கிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவராகிய கடவுள் உங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். எல்லாவித தீமைகளிலிருந்தும் உங்களுடைய உயிரை அவர் காக்கின்றார். உடல் உள்ள ஆன்ம நலன்களால் உங்களை நிரப்புகிறார். ஒவ்வொரு நாளும் புது புது ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்பி புது வாழ்வு கொடுக்கிறார். பிரியமான நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் புது பலத்தோடும் நலத்தோடும் உற்சாகத்தோடும் படுக்கையை விட்டு எழுந்தரிக்கும் போது இன்றைய நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தானம் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி கூறுகின்றீர்களா? நம் ஆண்டவர் உங்களுக்கு செய்த சகல நன்மைகளையும் மறவாமல் நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நன்றி சொல்ல சொல்ல வாய்க்காத காரியங்களும் வாய்க்கும். துதித்து பாட பாட முடியாத காரியங்களும் முடியும். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 17வது அதிகாரம் 15 முதல் 18 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
10 தொழுநோயாளர்கள் இயேசுவிடம் வந்து, ஐயா இயேசுவே, தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி உரத்த குரல் எழுப்பி வேண்டினார்கள். சுகம் கேட்டு வந்த 10 பேரையும் ஆண்டவர் இயேசு சுகப்படுத்தினார். ஆனால் ஒருவர் மாத்திரமே அவரிடம் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். பிரியமானவர்களே, உங்களை பாவத்திலிருந்து மீட்டு பூரண விடுதலையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அரணும் கோட்டையுமாயிருந்து பாதுகாத்து பராமரித்து வரும் நல்ல இயேசுவை ஒரு பொழுதும் மறந்து போய் விடாதீர்கள்.
நீங்கள் இருந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் உண்டாலும் உறங்கினாலும் வாழ்க்கையில் வெற்றிகளை குவித்தாலும் தோல்விகளை தழுவினாலும் நல்ல வேலையில் இருந்தாலும் வேலை இல்லாமல் தவித்தாலும் கொடிய வியாதியால் மரணத்தோடு போராடி கொண்டிருந்தாலும் எப்பொழுதும் நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இது ரொம்ப கஷ்டமான காரியம், அப்படித்தானே? உதாரணத்திற்கு உங்க வீட்ல ஒரு பொருள் காணாம போச்சு அப்படின்னா நன்றி இயேசுவே அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல ஐயையோ காணாம போச்சே, யார் தூக்கிட்டு போனாங்களோ தெரியலையே, எவன் எடுத்துட்டு போனானோ தெரியலையே என்று சொல்லி புலம்புவீர்களா? புலம்புவோம், அப்படித்தானே? ஆனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனம் ஏற்க முடியாத நிலைகளிலும் கூட நன்றி இயேசுவே என்று நீங்கள் சொல்வீர்களானால் உங்களுக்கு பூரண விடுதலைகளும் எதிர்பாராத ஒளிமயமான எதிர்காலமும் உங்களுக்கு கிடைக்கும். இரட்டிப்பான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். யோபு தன்னுடைய துன்ப காலத்திலே தான் எல்லாவற்றையும் இழந்து நின்றபோது ஆண்டவரை அவர் மறுதலித்தாரா? இல்லை தான் இழந்தவைகளையெல்லாம் திருப்பி தர வேண்டும் என்று அவர் கேட்டாரா? இல்லையே. மாறாக என் தாயின் கருப்பையிலிருந்து நான் வெளிவந்த போது பிறந்த மேனியனாய் இங்கு வந்தேன், அங்கே திரும்பிச் செல்கையில் பிறந்த மேனியனாய் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். யோபு தான் இழந்த அனைத்தையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டாரா இல்லையா? பெற்றுக்கொண்டார். ஆகவே பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு பொழுதும் மறந்து போய் விடாதீர்கள். அவர் செய்த எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுங்கள். அவர் உங்கள் தேவைகளை நிச்சயம் நிச்சயமாய் சந்திப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசியுங்கள்.
மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவைகளை பணிந்து வணங்கினால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று இன்றே உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றை நீங்கள் பணிந்து வணங்கினால் நீங்கள் அழிந்து போவது நிச்சயம் என்கிறது இறைவார்த்தை. ஆம் பிரியமானவர்களே, அருமையான கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து சிறு வயது முதற்கொண்டே வேதம் வாசித்து தியானித்து வாழ்வாக்கி வல்லமையோடு துதித்து ஜெபித்து ஜெயமெடுத்த நாம் உண்மை தெய்வத்தை மறந்து சிலை வழிபாடுகளுக்கும் சாத்தான் வழிபாடுகளுக்கும் வேற்று தெய்வ வழிபாடுகளுக்கும் சென்று அவற்றை தெய்வம் என்று கூறி அதை வணங்கினோமானால் நாம் அழிந்து போவது நிச்சயம்.
நாம் ஆராதிக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள். அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி. உண்டானது எல்லாம் அவரால் தான் உண்டானது. ஆகவே அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். அவர் ஒருவரை மாத்திரமே ஆராதித்து அவர் ஒருவருக்கு மாத்திரமே பணிவிடை செய்யுங்கள். அப்போது ஆண்டவரும் உங்களை ஞானத்தினாலும் அறிவினாலும் விசுவாசத்தினாலும் விவேகத்தினாலும் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் வேரூன்றி நிற்கச் செய்வார். உலகமே உங்களை பார்த்து வியந்து போகும் அளவுக்கு தொழிலிலும் படிப்பிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்து நிற்கச் செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
யூத இளைஞர்களை பற்றி நமக்கு தெரியும். கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்த யூத இளைஞர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நெகோ. இவர்கள் மூவரும் பாபிலோன் நாட்டில் பிற பகுதிகளில் பொறுப்பாளராக பணியாற்றி வந்தார்கள். பிற இனத்தார் நாட்டில் பெரிய பதவியில் இருந்தாலும் தங்களுடைய ஆண்டவரை ஒருபோதும் அவர்கள் மறந்து போகவே இல்லை. அவரை மாத்திரமே ஆராதித்தார்கள், அவருக்கு மாத்திரமே ஊழியம் செய்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஒரு நாள் நெபுகத்நேசர் அரசர் ஒரு பொற்சிலையை செய்து குறிப்பிட்ட நாளிலே அந்த பொற்சிலையை தாழ விழுந்து வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். குறித்த நாள் வந்தபோது இசைக்கருவிகள் முழங்க எல்லோரும் அந்த பொற்சிலையை தாழ விழுந்து வணங்கினார்கள். ஆனால் யூத இளைஞர்களோ வணங்கவில்லை. காரணம், எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு சென்ற இஸ்ராயேல் மக்களுக்கு ஆண்டவர் செய்த பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்கள் மறந்து போகவே இல்லை. ஆதலால் நாங்கள் ஆராதிக்கும் எங்கள் கடவுள் எரிகின்ற அக்கினியிலிருந்தும் உம் கைகளிலிருந்தும் எங்களை காக்க வல்லவர் என்று சொல்லி சத்தமாய் அறிக்கையிட்டார்கள். இதை கேட்ட அரசன் கடுஞ்சினமுற்றான். 3 பேரையும் கட்டி எரிகின்ற அக்கினியிலே தூக்கி எறிந்தான். தீ அவர்களை தொடவும் இல்லை, சுட்டெரிக்கவும் இல்லை. ஆண்டவர் அவர்களை அற்புதமாக பாதுகாத்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, நீங்கள் வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தில் அரசாங்க வேலையில் இருக்கும்போது இந்த நாட்டு தெய்வங்களை வணங்காதவர்களுக்கு அரசாங்க வேலையும் கிடையாது, இந்த நாட்டில் இருக்க உரிமையும் கிடையாது என்று சட்டம் பிறப்பிக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இயேசுவை புறக்கணித்துவிட்டு நல்ல சம்பளமும் நல்ல வேலையும் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி இருந்து விடுவீர்களா? அல்லது வேற்று தெய்வங்களை புறக்கணித்துவிட்டு இயேசுவிடம் வருவீர்களா? ஒருவர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன்னுடைய வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? உங்களுடைய தாயின் வயிற்றில் நீங்கள் உருவான அந்த நாள் முதல் இந்த நாள் வரை உங்களை பாதுகாத்து பராமரித்து வருகின்ற இயேசுவை விட்டுவிட்டு ஓடிவிடுவீர்களா? பணத்திற்காக இயேசுவை விட்டுவிட்டு ஓடிவிடுவீர்களா?
யூத இளைஞர்களைப் போல உயிரை துச்சமென கருதுங்கள். ஆண்டவருக்காக ஜீவனை கொடுக்கவும் ஆயத்தமாகுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களையும் அற்புதமாக பாதுகாத்து நிச்சயம் நிச்சயமாய் உயர்த்துவார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Alleluia.
Alleluia.
தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும். சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரன் என்னை காக்க வல்லோ. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே. Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் சீராக் 7வது அதிகாரம் 27 முதல் 28 முடிய உள்ள வசனங்களை.
உன் தந்தையை உன் முழு உள்ளத்துடன் மதித்து நட. உன் தாயின் பேறுகால துன்பத்தை மறவாதே. அவர்கள் உன்னை பெற்றெடுத்தார்கள், அதற்கு ஈடாக உன்னால் எதையும் செய்ய முடியாது என்பதை நினைவில் இருத்து.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, உங்கள் தந்தையையும் தாயையும் மதித்து நடங்கள். உங்கள் தாயின் வயிற்றில் நீங்கள் இருந்தபோது உங்கள் பொருட்டு அவள் பட்ட பல பாடுகளையும் நினைத்து பாருங்கள். தாயின் பேறுகால துயரத்தை ஒருபோதும் மறந்து போய்விடாதீர்கள். உங்கள் பொருட்டு உங்கள் பெற்றோர் பட்ட பல பாடுகளையும் செய்த தியாகங்களையும் உடல் உழைப்பினையும் நினைத்து பாருங்கள். இன்று நீங்கள் நன்றாக படித்திருக்கிறீர்கள், நல்ல வேலையில் இருக்கிறீர்கள், கை நிறைய சம்பாதிக்கிறீர்கள் என்றால் அது உங்கள் பெற்றோர் வடித்த கண்ணீரும் சிந்திய வியர்வையும் தான் என்பதை ஒருபோதும் மறந்து போய்விடாதீர்கள். உங்கள் மனைவியினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உங்கள் பெற்றோரை அடித்து துன்புறுத்தாதீர்கள். வீட்டை விட்டு வெளியேற்றாதீர்கள். பட்டினி போடாதீர்கள். அவ்வாறு நீங்கள் செய்வீர்களானால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள். உங்களுடைய குடும்பமே தரைமட்டமாகும் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய பெற்றோர் கண் கலங்காதபடி அன்போடு அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய ஆசீர் உங்கள் மேல் நிழலிடும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல்கள் 105வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசியுங்கள்.
அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அரும் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் உங்களுக்கு செய்த வியத்தகு செயல்களையும் அருஞ்செயல்களையும் அவர் வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் ஒரு பொழுதும் மறந்து போய்விடாதீர்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்த பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் மறவாமல் நினைவு கூர்ந்து அவற்றிற்காக நன்றி சொல்லுங்கள். அவர் எனக்கு அப்படி என்ன செய்து விட்டார் என்று கேட்காதீர்கள். ஒரு நொடி பொழுதில் எத்தனையோ உயிர்கள் போகும்போது ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஜீவனோடு உங்களை எழுப்புகிறாரே, அது அதிசயம் அல்லவா? நம்முள் இருந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறாரே, அது அதிசயம் அல்லவா? ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மோடு கூட நடந்து தீமை எதுவும் நமக்கு அணுகாதவாறு ஒரு அடியின் தூரத்திலே கண்டுகொண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கிறாரே, அது அதிசயம் அல்லவா? நம்முடைய தேவைகளையெல்லாம் சந்திக்கிறாரே, அது அதிசயம் அல்லவா? ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்த எல்லாவற்றிற்காகவும் மறவாமல் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லுங்கள். அவர் உங்களை நிச்சயம் நிச்சயமாக உயர்த்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொன்னவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். எங்களுடைய தாயும் தந்தையும் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிட்டு விடுவதில்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் கர்த்தாவே. எங்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக சிலுவையிலே நீர் சிந்திய இரத்தத்தையும் நீர் பட்ட காயங்களையும் பாடுகளையும் நாங்கள் மறந்து போய் மீண்டும் பாவ படுகுழியிலே நாங்கள் விழும்போது கூட எங்களை மறவாமல் நேசித்து மன்னிக்கிறவரே, எங்களுடைய வாழ்நாட்களிலே நாங்கள் செய்கின்ற எல்லாவற்றையும் மன்னித்து உம் சித்தம் நாங்கள் திரும்பும்படி எங்களை உறுதிப்படுத்தும். உம்மை போல் ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களை வல்லமை உள்ளவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.